ஒரு பெரிய ஒரு தவறு ஒன்று செஞ்சிட்டோம். மாஷா அல்லாஹ், ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய தீனை விட இப்ப நாங்க பாக்குறோம் மஸ்ஜித்கள் 500 மஸ்ஜித் 2000 மஸ்ஜிதாக தான் இருக்கும். மதரசாக்கள் 200 சொச்சம் மதரசாக்கள் வருவதா இருக்கும். மக்களுடைய தீன் தொழுகக்கூடிய பெர்சன்டேஜ் கூடிக்கொண்டே போகுது. தீனுடைய ஷரியாவுடைய ஸ்கூல் உண்டாகுது, பேங்கிங் உண்டாகுது, ஹலால் உண்டாகுது. எங்கட கம்யூனிட்டியில மாஷா அல்லாஹ் தீன்ல ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி உண்டாகிச்சு. ஆனா இஸ்லாம் என்று செல்லக்கூடிய நேரத்துல நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பரிபூர்ணமான மார்க்கத்தை தந்திருக்கிறான், கம்ப்ரிஹென்சிவ் ரிலிஜன். நாங்க எல்லாமே போக்கஸ் பண்ணிருந்தது இஸ்லாம் வளர்றது, முஸ்லிம்களுக்கு மத்தியில வாழ்க்கையில, எங்க குடும்பத்துடைய வாழ்க்கையில, எங்கட முஸ்லிம் கம்யூனிட்டியுடைய வாழ்க்கையில வாரத்துக்காக வேண்டி பல முயற்சிகள் செஞ்சோம். ஆனா நாங்க இந்த நாட்டுல மைனாரிட்டி மக்கள், சிறுபான்மையான மக்கள், இஸ்லாம் ஒரு பரிபூர்ணமான மார்க்கம், முஸ்லிம் கம்யூனிட்டிக்குள்ள எப்படி வாழணும் என்று இஸ்லாம் படிச்சு தந்திருக்கிறதோ, மைனாரிட்டியாக சிறுபான்மையாக ஒரு நாட்டுல முஸ்லிம்கள் வாழ்றதாக இருந்தா முஸ்லிம்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் படிச்சு எது படிச்சு தந்திருக்கிறதோ அந்த விஷயத்தை நாங்க அப்படியே பேசாமலே விட்டுட்டோம். அதன் பக்கம் கவனம் செலுத்தாம இருந்துட்டோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே பிரச்சனை வந்திருக்குது. எங்களுக்கு பக்கத்துல பார்த்தாலும் ஒரு முஸ்லிம், முன்னுக்கு பார்த்தாலும் முஸ்லிம், பின்னுக்கு பார்த்தாலும் முஸ்லிம். நண்பர்கள் பார்த்தா எத்தனை பேருக்கு ஹாமதுருமார்களோட தொடர்பு இருக்குது. வல்லாஹ சொல்றேன், சிங்கள மொழி பேசுறேன் தான், ஆனா என்னோட லிங்க் ஆகின எந்த ஹாமதுரும் எனக்கு 33 வருடங்கள், ஆனா எந்த ஹாமதுரோடும் தொடர்பு இல்லை, எந்த ஃபாதர்ஸோடும் தொடர்பு இல்லை, கோவில் இருக்கக்கூடிய எந்த பூசாரியோடும் தொடர்பு இல்ல, சிங்கள மக்களோட தொடர்பு இல்ல, கிறிஸ்டியன்ஸோட தொடர்பு இல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நான் என்னைய குறையாக செல்றேன். ஏண்ட தீன், என்ற குடும்பத்திட தீன், என்ற மஹல்லட தீன், என்ற முஸ்லிம் கம்யூனிட்டி கிட்ட தீன், ஆண்கள் பெண்கள் கிட்ட தீன் வரணும் என்று நினைச்சேன். ஆனா நான் ஒரு மைனாரிட்டி நாட்டில் இருக்கிறேன். மெஜாரிட்டி மக்களோட எப்படி வாழணும் என்று இஸ்லாம் படிச்சு தந்திருக்கிறதோ அதை நாங்க அப்படியே மறந்துட்டோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரெண்டு நிலைப்பாடுகள் இருக்குது ஷரியத்துல. ரெண்டு நிலைப்பாடுகள் இருக்குது. அந்நிய மக்களோட நாங்க மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய நேரத்துல நடக்க கூடாத ரெண்டு முறைகள். முதலாவது அரபால சொல்லுவாங்க, அல் அஸ்லத்து தாம்மா, நன் முஸ்லிம்ஸோட எந்த தொடர்பும் இல்லாம 100க்கு 100 அவங்களை விட்டும் தூரமாகி நான் வேற நீ வேற என்று உலகத்துல வாழ்றது. எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பொதுவாக தீன் உள்ள இஸ்லாம் உள்ள மக்கள் இப்படி வாழுவாங்க. அவங்களோட எங்களுக்கு சரி வராதே, நாங்க வேறே அரிப்போமே. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ஐசோலேஷன். ஐசோலேஷன். வல்லாஹ சொல்றேன், ஜம்மியத்துல் உலமால நாங்க எக்ஸிகூட்டிவ் கமிட்டி சில சகோதரர்கள் உலமாக்கள் போய்த்து பிரசிடென்ட்டை சந்திக்க போன நேரத்துல அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், முந்தி மாதிரி நாங்க முஸ்லிம்களை காணல்லே, நீங்க எல்லாம் வேறையா பள்ளி எல்லாம் கெட்டி வேறையா ஆகுறீங்க, உங்களோட வீடுகள் எல்லாம் வேறையா இருக்குது, நீங்க எங்களை விட்டும். அவர் பாவிச்ச வார்த்தை அரபு கிதாப்கள்லாம் பாவிக்கிற வார்த்தை தான் அல் அஸ்லத்து தாம்மா, ஐசோலேட் என்ற வார்த்தை அவரும் பாவிச்சார். நீங்க ஐசோலேட் ஆகி போறீங்களே பாருங்கள், எங்களோட புலங்குறீங்க இல்லே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதே வார்த்தையை தான் நாங்க எங்களோட நாட்டில் உள்ள ஆக பெரிய ஹாமுதுருமார்களை சந்திக்க போன நேரத்திலையும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில ஆக நாட்டில் உள்ள ஆக பெரிய ஹாமுதுருமார்கள் இருக்கிறாங்க. நாங்க ஜம்மியத்துல் உலமால போய்த்து சந்திச்சோம். இந்த நேரத்துல சொன்னதும், நீங்க எல்லாம் இந்த நாட்டில் உள்ள ஆக பெரிய உலமாக்கள் முஸ்லிம் பூஜகவர் என்று அவங்க சொன்னாங்க. ஹெபை அபித்தெக்க கவதாவத் ஓகலன் ඇවිල්ලා කතා කරලත් නෑ නේ என்று சொன்னாங்க. நீங்க ஐசோலேட்டாக இருக்கிறீங்க, நீங்க வேறையா இருக்கிறீங்க, எங்களோட ஏன் சேராம இருக்கிறீங்க? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது நாங்க செஞ்ச பாவம் என்று நான் சொல்லல, நாங்க செஞ்ச ஒரு தவறு. எனவே தீனோட யார் இருக்கிறாங்களோ அவரோட வாழ்க்கையில குடும்பத்துல எல்லாம் தீன் இருக்குது. ஆனா இந்த தீனோட உள்ளவங்க அடுத்த மக்களோட பெருசா புழங்குறது இல்ல, பழகிறது இல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல. ரெண்டாவது கட்டம் தான் அரபுல சொல்லுவாங்க அஸ்ஸௌபானு தாம், அசிமிலேஷன் என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அசிமிலேஷன் என்று சொன்னா அந்த அந்நிய மக்களோட புழங்கி பழகி அவரை போலே ஆகி, நீ வேற நான் வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒன்றுதான், முஸ்லிம் காஃபிர் வித்தியாசம் இல்ல, ஒன்றுதான் என்று செல்லக்கூடிய அளவுக்கு நாங்க பழகிறது. ஷரியத்ல இதுக்கும் அனுமதி இல்ல. அஸ்ஸௌபானு தாம், அசிமிலேஷன். இப்படி ஆட்கள் தான் சில நேரங்கள்ல முன்னுக்கு வந்துமே ஹராம் ஹலால் මෙච්චර කල් අපි බලාගෙන හිටියේ. අපි දෙන්න එකම ගෙදරනේ කෑවේ, එකම ප්ලේට් එකේනේ කෑවේ, මේ පිස්සු ටිකක් හලාල් කියලා අලුතෙන් එකක් ආරම්භ කරලා තියෙනවා. ඉවරට වාල් කියලා தொழுகையும் இல்ல, அமலும் இல்ல, தீனும் இல்ல. இவர் அவரோட புலங்கி அவரோட பழகி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, என்ன நடந்துச்சு? சில கூட்டம் இருக்குது அந்நிய மக்களோட தொடர்பு வைக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு தீன் இல்ல. அவங்க அசிமிலேஷனுடைய தரஜாக்கு போய்த்து அவங்களோட புலங்கி அவங்கள போல ஆகிட்டாங்க. ஆனா இஸ்லாம் இந்த ஐசோலேஷனுக்கோ அசிமிலேஷனுக்கோ இந்த ரெண்டுக்கும் இஸ்லாம் அனுமதி கொடுக்கல. இஸ்லாம் எதுக்கு அனுமதி கொடுக்குதுண்டா, முஸ்லிம் என்ற ஐடென்டிட்டியை பாதுகாத்து, நான் ஒரு முஸ்லிம் என்ற ஐடென்டிட்டியை பாதுகாத்து நீங்க அவங்களோட புலங்குங்க என்பதாக தான் இஸ்லாம் சொல்லுது. இதை நாங்க செய்யல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வரலாறு எடுத்து பாருங்க. வரலாறு எடுத்து பார்த்தா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வரலாறுல சம்பவம் வருவதா இல்லையா? அடுத்த வீட்டில இருந்த யகூதி ஒவ்வொரு நாளும் ஊத்த குப்பைய வீட்டுக்கு முன்னால போடுறாங்க.
ரிவாயத்துல வரக்கூடிய வார்த்தை அடுத்த வீட்டுல உள்ளவர். எனவே நபி அவங்களோட நேபர் யஹூதியாக இருந்திருக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் கண்ணை பத்தி யோசிங்க பாப்போம். நாங்க எல்லாம் பொதுவாக ஊடுவாங்கிற நேரத்துல அது உண்மைதான். நாங்க எல்லாம் பாக்குறது பக்கத்துல முஸ்லிமா, எல்லாம் முஸ்லிமா, பள்ளி முஸ்லிமா, எல்லாம் எங்கட சூழல். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சில நேரங்கள்ல நான் செல்லல இப்படி பார்க்க வானம் என்று பார்க்கதான் ஓணும். ஆனா வரலாறு எடுத்து பாருங்க. அந்த ஒரு நாள் நபி அவங்க வீட்டுக்கு வெளியே வந்து பாக்குறாங்க, ரெண்டு நாள் பாக்குறாங்க, ஊத்த வராம இருக்குதே. வார்த்தையை பாருங்க, லஅல்ல ஜாரனா அல் யஹூதி மரீத். என்ற அடுத்த வீட்டு யஹூதி அயல் வீட்டுக்காரர் அவர் நோயில இருக்கிறார் போல. ரெண்டு மூணு சஹாபாக்களை சேர்த்து நோய் விசாரிக்க போறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது ஐசோலேஷனும் இல்ல, இது அசிமிலேஷனும் இல்ல, இதுதான் முஸ்லிம் என்ற ஐடென்டிட்டியை பாதுகாத்து நான் உங்களோட புலங்குறேன் என்ற அந்த சிஃபத்தை நபி அவங்க எடுத்து காட்டினாங்க.